நண்பர்களே வணக்கம். இன்று நாம் பேசப்போவது ஒவ்வொருவரும் நினைக்கும் ஒரு விஷயம், எப்படி பணம் என்னை தேடி வரும்? பலர் வாழ்நாளையெல்லாம் பணத்தை பிடிக்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சிலரை பாருங்க, அவர்கள் எங்க போனாலும் பணம் அவர்களை தேடி வந்துரும் போல இருக்கும். அந்த ரகசியம் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை ஒரு சின்ன கதையுடன் பார்க்கலாம். ஒரு நகரின் பக்கத்தில் ஒரு சிறிய ஊரில் ராஜன் என்ற வியாபாரி இருந்தார். அவர்கிட்ட இருந்தது ஒரு கிழிந்த கடை மட்டுமே. ஆனால் அந்த கடையின் முன்புறம் ஒரே ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தது, நம்பிக்கை. அந்த கடையின் பெயர் கூட இல்ல, நம்பிக்கை என்ற வார்த்தை மட்டும் இருந்தது. அந்த கடை பக்கம் போன உடனே வாடிக்கையாளர்களுக்கு ஒரு விசித்திரமான உணர்வு வரும், அங்கே போனால் ஏமாற்றப்பட மாட்டோம் என்று. அவருக்கு உதவி செய்ய ஒரு இளைஞன் இருந்தான். அவனுடைய பெயர் சுந்தரம். ஒரு மழைக்காலத்தில் இரவு கடை மூடும்போது சுந்தரம் ராஜனிடம் கேட்டான், ஐயா, நாம சின்ன கடைதான், விளம்பரமும் இல்ல, பேனர் இல்ல. ஆனா நம்ம கடைக்கு ஏன் இவ்வளவு பேர் வர்றாங்க? ராஜன் சிரிச்சு சொன்னார், ஏனென்றால் நம்ம கையில் நம்ம செய்கிற பொருள் நம்பிக்கைக்கு அடையாளம். சுந்தரம் இன்னும் குழப்பமா பார்த்தான். எப்படி பணம் நம்மை தேடி வரும்?
ராஜன் அவனுக்கு தன் பழைய கதையை சொன்னார். நான் இளைஞனாக இருந்தபோது ஒரு பெரிய வியாபாரிக்கு கீழ் வேலை பார்த்தேன். அவர் எப்பவும் ஓடி ஓடி பணத்தை பிடிக்க முயற்சிப்பார். பல தடவைகள் குறைத்தரமான பொருள் விற்கச் சொல்வார். ஒரு நாள் வாடிக்கையாளர் ஒரு பழுதான பொருளை திரும்பக் கொடுத்தார். அவர் அதை திரும்ப வாங்க மறுத்தார். அந்த நேரத்தில் தான் எனக்கு புரிந்தது, ஒரு வாடிக்கையாளரை இழக்கிறது பணத்தை இழப்பதை விட மோசம். அப்போதே முடிவு, நான் என் கடையில் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். அந்த நாள் முதல் ராஜன் நம்பிக்கையுடன் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார். அந்த கதையை கேட்ட சுந்தரம் ராஜனை கேட்கிறான், ஐயா, நல்லது எல்லாம் நல்லதுதான். ஆனா நம்பிக்கையோட வியாபாரம் செய்யறதுதான் என்றால் நமக்கு லாபம் எப்படி வரும்? ராஜன் சிரிக்கிறார். சுந்தரா, அதுதான் மகா ரகசியம். பணம் நம்மை நாடி வர மூன்று விதிகள் இருக்குது. அதை யாரும் கையில் பிடிக்க முடியாது, மனசில் மட்டுமே பிடிக்க முடியும். ஒன்று, நம்பிக்கை. நம்மிடம் வாங்கும் வாடிக்கையாளர் முதலில் நம்பிக்கையுடன் வாங்கணும். நம்பிக்கை இல்லாமல் வாங்கினா ஒரே முறைதான் வாங்குவார். ஆனா நம்பிக்கை இருந்தா அவர் நம்ம வாடிக்கையாளர் மட்டும் இல்ல, நம்ம வித்து கொடுத்த பணம் கிடைக்கும் மரம். இரண்டாவது, தரம். நம்ம பொருள் தரமானதா இருக்கணும். குறைவான தரம் எப்போதும் தூரமாக்கும். ஒரு நாளைக்கு ஓர் ரூபாய் கிடைக்கும், ஆனால் நாள்தோறும் தரமானது இருந்தா அது பெருகும். மூன்றாவது, சேவை. சேவை தாராளமாக கொடு. நல்ல சேவைதான் வாடிக்கையாளரை திரும்ப திரும்ப வரவைக்கும்.
அந்த மூன்று விதிகளை மனதில் பதிக்கிறான் சுந்தரம். அடுத்த நாளிலிருந்து அவன் தன் பாணியை மாறச் செய்கிறான். வாடிக்கையாளர்கள் பேசும்போது கவனமா கேட்க ஆரம்பித்தான்.
என்னுடைய வேலையெல்லாம் சின்னது என்று நினைக்காமல் பெருமையாக வேலை செய்தான். கடை மெதுவாக பிரபலமானது. அந்த சுந்தரம் பையன் நல்ல பையன், உண்மையான பையன் என்று மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் கடைக்கு ஒரு தம்பதி வந்தார்கள். அவர்கள் வாங்கிய பொருளில் தப்பாக இருந்தது. சுந்தரம் அந்த பொருளை மாற்றிக் கொடுத்தான். அவர்கள் கடையை விட்டு வெளியே போகும்போது மகிழ்ச்சியுடன் சொன்னார்கள், இந்த கடையில் நம்பிக்கையே முதலாளி. சுந்தரத்துக்கு அந்த வார்த்தை பெரிய தன்னம்பிக்கை கொடுத்தது. அடுத்த இரண்டு வருடங்கள் கழித்து சுந்தரம் அந்த விதிகளை பயன்படுத்தி ஒரு புது குழுவுடன் ஒரு சிறிய சொந்த கடையை ஆரம்பித்தான். அந்த கடையின் பெயர் என்ன தெரியுமா? நம்பிக்கை. அவனுடைய முதல் வாடிக்கையாளர் ராஜனே ராஜன் வந்தார். சுந்தரம் அவனிடம் சொன்னான், ஐயா, நீங்கள் சொல்லிய அந்த மூன்று விதிகள் என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. நான் பத்து பேர் மாதிரி ஓடி ஓடி பணத்தை பிடிக்கவில்லை. நான் மக்கள் நம்பிக்கையை பிடித்தேன். அவர்கள் பணம்தான் என்னை தேடி வந்தது. அந்த நாள் முதல் சுந்தரம் ஊரில் நம்பிக்கையின் வியாபாரி ஆனான். அவன் சொந்த ஊருக்கு முன்மாதிரி ஆனான். நண்பர்களே, நீங்களும் இப்படித்தான். பணம் பறவை போல பறந்துவிடும். அதுக்கு உணவாக தரம், நம்பிக்கை, சேவை என்ற மூன்று விதிகளை கொடுத்தா அது நம்ம வீட்டில் கூட கூடு கட்டும்.
நண்பர்களே, இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. இந்த கதை உங்கள் மனசில் எதை மாற்றியது? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதுபோல் இன்னும் லைஃப் சேஞ்சிங் மோட்டிவேஷனல் ஸ்டோரீஸ்க்கு Buddha Shastra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க. நாம் சந்திப்போம் அடுத்த வீடியோவில் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புது கதையுடன்.